அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக நமது பணிவான முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த நாள் ஜூன் முப்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு மறக்க முடியாத நாள். ஆம், புரட்சித் தலைவர் பொன்மனச்செல்வன் எம்ஜிஆர் அவர்கள் பேரறிஞர் அண்ணா அவர்களின் மறைவிற்கு பிறகு திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஏற்பட்ட சில பிரச்சனைகளின் காரணமாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எனும் அண்ணாவின் பெயரால் கட்சியை துவக்கி இன்று முதலமைச்சராக பொறுப்பேற்ற நாள்தான் ஜூன் முப்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு. இந்த நாள் தமிழக மக்களின் வரலாற்றில் மறக்க முடியாத நாள், மறுக்க முடியாத நாள். ஆம், கிட்டத்தட்ட பதினோரு ஆண்டு காலம் தொடர்ந்து முதலமைச்சராக இருந்த ஒரே தலைவர் புரட்சித் தலைவர் பொன்மனச்செல்வன் எம்ஜிஆர் அவர்கள் என்றால் அது மிகையாகாது. ஆம், இன்று ஜூன் முப்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு இதே நாளில்தான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர் புரட்சித் தலைவர் பொன்மனச்செல்வன் எம்ஜிஆர் அவர்கள் தமிழக முதல்வராக பதவியேற்றார். எம்ஜி ராமச்சந்திரன் எனும் நான் என்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு நடந்த பொது தேர்தலில் மொத்தமுள்ள இடங்களில் நூற்றி நாற்பத்தி ஏழு நூற்றி நாற்பத்தி நான்கு இடங்களை பெற்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வென்றது. அருப்புக்கோட்டையிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட புரட்சித் தலைவர் பொன்மனச்செல்வன் எம்ஜிஆர் அவர்கள் சட்டமன்ற கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவருடைய அமைச்சரவையில் படித்த இளைஞர்களும் அனுபவமுள்ள தலைவர்களையும் தனது அமைச்சரவையில் அமைச்சராக்கினார். கவர்னர் பிரபுதாஸ் பட்வாரியாரின் அழைப்பை ஏற்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அதிமுக ஆட்சி பொறுப்பேற்றது. அந்த அமைச்சரவையிலே பங்கேற்ற அமைச்சர்கள் Nanjil Manoharan, Narayanasamy, Edmund, Panruti Ramachandran, R M Veerappan, Aranganayagam, Pe Soundarapandian, Kalimuthu, Raghavanandam, Ponnaiyan, P T Saraswathi, G Kulandaivelu, K Raja Mohammed போன்ற படித்த இளைஞர்களும் அனுபவமுள்ள தலைவர்களையும் தனது அமைச்சரவையில் இடம் இடம்பெறச் செய்தார் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள்.
அவர் அந்த அமைச்சரவையில் அவர் தன் கைவசம் வைத்திருந்த துறை பொது நிர்வாகம், ஐபிஎஸ், ஐஏஎஸ், மாவட்ட ரெவென்யூ அதிகாரிகள், உதவி கலெக்டர்கள், போலீஸ் தேர்தல், பாஸ்போர்ட், மதுவிலக்கு, சுகாதாரம், மருந்து மற்றும் அறநிலைத்துறை, லஞ்ச ஒழிப்பு மற்றும் தொழிற்சாலை ஆகிய துறைகளை எம்ஜிஆர் வைத்துக் கொண்டார்கள். ராஜாஜி மண்டபத்தில் இந்த பதவியேற்பு வைபவம் நடந்து முடிந்ததும் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் நேராக தன் அமைச்சரவை சகாக்களோடு சென்றது அண்ணா சாலையில் அமைக்கப்பட்ட பிரம்மாண்ட மேடைக்கு. ஆம், தன் வாழ்வை இத்தனை உயரத்துக்கு கொண்டு சென்ற மக்கள் முன்னேதான் பதவியேற்பு என் பதவியேற்பு வைபவத்தை நிகழ்த்தி தன் ஆட்சி லஞ்ச லாவண்யமற்ற ஊழலாற்ற ஊழலற்ற ஆட்சியாக மக்களாட்சி பணிபுரியும் மக்களாட்சி புரியும் என மக்களுக்கு உறுதியளித்தார். பேரறிஞர் அண்ணா அவர்கள் தணிக்கை செய்யப்படாமல் ஓரிரு படங்களை மட்டும் என்னை எடுக்க அனுமதித்தால் நான் திராவிடத்தை வென்று காட்டுவேன் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் கூறினார். ஆம், பேரறிஞர் அண்ணாவின் ஆசையை தணிக்கை செய்யப்பட்ட படங்களை கொண்டே நிகழ்த்தி காட்டியவர்தான் நிகழ்த்தி காட்டியவர் பேரறிஞர் அண்ணா அவர்களால் இதயக்கனி என அழைக்கப்பட்ட எம்ஜிஆர் அவர்கள் அடுத்த பதினோரு ஆண்டுகள் அவரே தமிழகத்தின் அசைக்க முடியாத முதல்வராக மக்கள் மனங்களிலும் அனைவரின் மனங்களிலும் உல வென்று காட்டினார் என்பது உலகமறிந்த வரலாறு என்பதை இந்த நன்னாளிலே தெரிவித்துக் கொண்டு புரட்சித் தலைவர் பொன்மனச் செல்வர் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்ற தினத்தை அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக நினைவு கூர்ந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.